வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவை நாம் பார்க்க இருப்பது தற்போதைய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய நீதிமன்றம் வந்து உத்தரவு வழங்கியும் அதை அமல்படுத்துவதில் நிறைய எதிர்வினைகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குறிப்பாக கால்நடை நாய்களுடைய அந்த பராமரிப்பு பற்றி தான் பார்க்க போகின்றோம். பெட் அனிமல், ஸோ இப்போ அந்த கேட்டகரியில் வருது. டாக்ஸ் எல்லாமே டொமஸ்டிக் அனிமல் அப்படின்ற கேட்டகரியில் வருது. டொமஸ்டிக் அனிமலில் பெட் அனிமல் கேட்டகரியில் டாக்ஸ் வருது, நாய்கள் வருது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த நாய்களை வந்து பராமரிக்கிறதுல வந்து இப்போ வந்து வளர்ப்பு நா வளர்ப்பு நாய்கள் அப்படின்றது வந்து வீடுகளில் வந்து கேர் எடுத்து டேக் கேர் பண்ணி வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி வந்து தெருக்களில வந்து இருக்கக்கூடிய அதுவாகவே வந்து சுற்றி தெரியக்கூடிய நாய்கள் அதுவும் இருக்கிறது, டாக்ஸ் இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய இந்த டாக்ஸ் வந்து இது வந்து அன்எக்ஸ்பெக்டடா ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்து உள்ள வரும் பொழுது, இப்போ அந்த ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடியதை அந்த டாக்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணும். டாக்ஸ் வளர்க்குறது நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு, அதுல மாறுபட்ட கருத்து இல்லை. அது வந்து ஒரு ஹியூமனுக்கு ஒரு ஒரு ஹியூமன் ஃப்ரெண்டா இருக்குது, சப்போர்ட்டிவா இருக்குது, பாதுகாக்குது, அதுலலாம் வந்து மாற்று மாறுபட்ட கருத்து இல்லை, சரிங்களா? ஆனா என்ன விஷயம் அப்படின்னா, அது யாருக்கிட்ட அது பெட்டா இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து விசுவாசமாக இருக்கும். ஒரு ஸ்ட்ரேஞ்சர் உள்ள வரும் பொழுது நிச்சயமாக அவங்கள வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்றத பார்க்குறோம். குறிப்பாக வந்து இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அது கூட்டம் கூட்டமாக தெருக்களில் வந்து இப்போ நம்ம நிறைய பார்க்கலாம். இப்போ இதுல ஒரு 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 நம்ம ஒரு புது இடத்துக்கு நம்ம போகும் பொழுதோ, இல்லை நம்முடைய இடத்துக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வரும் பொழுதோ, புதிதாக ஒரு ஒருவர் வரும் பொழுதோ என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் உங்களை துரத்தும். எதிர்பாராமல் அந்த நாய் வந்து அந்த டாக்ஸ் வந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நோக்கி பாய்ந்து வரும் அப்படின்றத பார்க்குறோம். அதாவது இது வந்து அந்த அந்த அது வந்து கடிக்கிறது, அந்த ரேபிஸ் இஷ்யூ இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் எக்ஸ்ட்ரீம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும். இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய அந்த டாக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும். நீங்கள் எதிர்பாராமல், நீங்க நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டீங்க இந்த இடத்துல வந்து ஒரு டாக் இருக்கு அப்படின்றது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தீபாவளி நேரங்கள்ல நீங்க போகும் பொழுது ஒரு பட்டாசுகள் வந்து தெருக்களில் வந்து நீங்கள் எதிர்பாராமல் அது வெடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஒரு பதட்டத்தை ஒரு ப நீங்கள் வந்து உணர்வீர்கள் அப்படின்றத பார்க்கிறோம். ஆஹ் குறிப்பா வந்து இது வந்து நிச்சயமா இது குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த டாக்ஸோடைய அன்எக்ஸ்பெக்டட் அட்டாக்கால. அது அட்டாக் பண்ணும்போது நீங்க சுதாரிச்சுக்கிட்டு நீங்க அந்த டாக்ஸை நீங்க விரட்டலாம், சத்தம் கொடுக்கலாம், என்ன அதை வந்து நீங்க என்னனாலும் செய்யலாம். ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டாக்ஸ் வந்து உங்களை துரத்தும் பொழுது, அன்எக்ஸ்பெக்டடா துரத்தும் பொழுது நீங்கள் நிலை குலைந்து போவீர்கள். அந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்சிட்டிவாக இருக்கும். இல்ல நீங்க ஒரு வெஹிக்கிள்ல டூ வீலர்ல போறீங்க, அப்படின்னா அது உங்களை துரத்தும் பொழுதும் நீங்கள் அந்த நா அந்த டாக்ஸோடைய அந்த ஓட்டத்துக்கு நீங்கள் உங்களுடைய வேகம் கொடுத்து நீங்கள் ஓட்ட வேண்டியிருக்கும். இது எல்லாம் நாம் நிறைய பார்த்திருக்கின்றோம். எதிர்பாராத விதமாக உங்களை அந்த டாக்ஸ் வந்து தாக்கும் பொழுது இது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா வந்து ஒரு ஒரு சென்சிட்டிவான ஒரு மேட்டர். இது வந்து அவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து அது இப்போ குறிப்பாக வந்து குழந்தைகள், பள்ளிக்கு சென்று வரக்கூடிய குழந்தைகள், அது அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு தெருக்களில் நடமாடுறதே வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு பழக்கம் அப்படின்றது சொல்லலாம். அவங்க வந்து மெல்ல மெல்ல தான் அதை பழகுவாங்க. அப்படி பழகி வரும் பொழுது இது மாதிரிப்பட்ட இந்த நாய்களினுடைய டாக்ஸினுடைய அச்சுறுத்தல் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சமூக கேடுதான். இதை வந்து நீங்க சப்போர்ட் பண்றதுக்கெல்லாம் தயவு செஞ்சு நான் சொல்றேன், அந்த மாதிரி நீங்க செய்யாதீங்க. ஏன்னா இப்ப யாருமே இந்த நாய்களை வந்து இதை வந்து அழிக்கணும் இதை வந்து அப்படின்லாம் சொல்ல வரல. இது ஒரு அசைலம், வேற ஒரு இடம் வந்து அதுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்குதுன்னா அதுக்கு ஒரு காமன் பிளேஸ், ஒரு காமன் கிரவுண்டு, இல்லை ஏதோ ஒரு காமன் இதை வந்து கவர்மெண்ட் வந்து ஏற்பாடு ஏற்படுத்தி கொடுக்கணும், சரிங்களா? அப்படியே அந்த டாக்ஸை வந்து விட்டுட்டு போக முடியாது, ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் இருக்குது. இது நீங்க வீட்டுல வளர்க்கக்கூடிய டாக்ஸ் வந்து அந்த வீட்டினுடைய அந்த டேக் கேர் பண்றவங்க, அந்த டாக்ஸை வளர்க்கக்கூடியவங்க அதுக்கு வந்து டேக் கேர் பண்ணுவாங்க, அந்த வேக்சின்லாம் எடுப்பாங்க, அந்த இன்ஜெக்ஷன்ஸ்லாம் ப்ராப்பராக அவங்க வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதே கவர்மெண்ட் வந்து மானிட்டர் பண்ணணும், அந்த டாக்ஸை வந்து செக் பண்ணணும் ப்ராப்பராக வந்து இதுக்கு ஒரு ஒரு எப்படின்னா ஒரு தனி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் ஒரு இருக்கணும். அதுக்கு இருக்குது, வெட்டினரி டப்பா டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இன்னும் அதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இரும்பு கரம் கொண்டு கண்காணிக்க வேண்டும். அது எல்லாமே அப்டேட் பண்ணி அதை வந்து ப்ராப்பராக அவங்க வந்து அந்த வேக்சின்லாம் எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணணும். அதோடு மட்டும் இல்லாமல் சட்டத்திட்டங்களை கடுமையாக்க வேண்டும். வீட்டில் வந்து பராமரிக்கக்கூடிய அந்த டாக்ஸுக்கு வந்து அந்த வீட்டினுடைய உரிமையாளர், அந்த டாக்ஸோடைய உரிமையாளரே வந்து அதற்கு பொறுப்பு. இந்த டாக்ஸ் வந்து அவங்க அவங்க வந்து அவங்களுடைய அவங்க ரோப் போட்டு வெளியில வெளியில கூட்டிட்டு போறாங்கன்னா அது அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி கூட்டிட்டு போகணும். அது வந்து அவங்கள மீறி அது அது ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துச்சுன்னா அதுக்கு அந்த ஓனர்ஸ் தான் பொறுப்பு. அதுக்கு உண்டான சட்டத்திட்டங்களை கடுமையாக்கணும். அந்த தண்டனைகள் வந்து அந்த வளர்க்கக்கூடியவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்போதான் அவங்க வந்து அதை டேக் கேர் பண்ணுவாங்க. இது வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா டாக்ஸை நம்ம பெட் அனிமல் ஏன் சொல்றோம்னா, வைல்டு அனிமல்ல நம்ம சொல்லலை, ஏன் பெட் அனிமல்னு சொல்றோம்னா வீட்டுல அது ஒரு பெட்டா இருக்குது. நீங்க ஒரு சிங்கத்தை வீட்டுல வச்சு வளர்க்க முடியாது, ஒரு புலியை நீங்க வீட்டுல வச்சு வளர்க்க முடியாது. பட் டாக் வந்து உங்களோட வீட்டுல வளர்த்தீங்கன்னா உங்களை ஒண்ணும் பண்ணாது. பட் இது ஸ்ட்ரேஞ்சரை வந்து இது வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணணும், நீங்க உங்க வீட்டுல நீங்க பெட்டா வச்சுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அது பெட்டு, பட் அது ஒரு ஸ்ட்ரேஞ்சருக்கு அது பெட்டு கிடையாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸை அட்டாக் பண்ணாத அளவுக்கு நீங்க பாதுகாக்கணும். நீங்க அது பாதுகாக்கலைன்னா உங்க டாகும் வைல்டு கேட்டகரியில தான் வருது.
நீங்க பாதுகாக்கல அப்படின்னா அந்த நீங்க பாதுகாக்காத குற்றத்திற்கு உங்க மேல வந்து சட்டங்களை அரசாங்கம் கடுமையாக விதிக்க வேண்டும். அதை தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப இன்றைக்கு சமூக ஆர்வலர்கள் இந்த கால்நடைக்கு ஆதரவாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குரல் கொடுக்குறாங்க. நீங்க எல்லாம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும், ஹியூமன் அட்டாக் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அந்த ஹியூமன் வயலன்ஸ், அந்த ஹியூமன் அட்டாக் அப்படின்றது இந்த டாக்ஸால இருக்குன்றத நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ வந்து எலிஃபேண்ட்டை வந்து பழக்கப்படுத்தி, ஒரு வைல்டு எலிஃபேண்ட்டை பழக்கப்படுத்தி அதை பெட்டா வந்து நம்ம கோவில்ல வச்சிருக்கிறோம். அந்த வைல்டு எலஃபேண்ட்டே வந்து பாத்தீங்கன்னா பழக்கப்படுத்திய எலஃபேண்ட்டு சமயங்களில் வந்து அந்த பழக்கப்படுத்திய அந்த பாகனையே வந்து ஆஹ் அது வந்து என்ன பண்ணுது, ஆஹ் அதாவது ஆஹ் அது கொலை செய்த ஆஹ் சம்பவங்கள் நம்ம வந்து நிறைய நம்ம பார்க்கிறோம் மதம் பிடித்து. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த டாக்ஸும் வந்து அப்படியே அதே மாதிரி ஒரு கேட்டகரியில தான் வருது. அது நீங்க நினைக்கிற, அதாவது ஒரு பெட்டு தான், டொமஸ்டிக் தான், பட் அதை வந்து அவங்க பராமரிக்கக்கூடிய விதங்களில் இருக்கிறது. இதற்கு தண்டனை சட்டத்தை கடுமையாக்க வேண்டும், தண்டனைகளை கடுமையாக்க வேண்டும். இந்த என்டையர் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அந்த ஓனர் தான். ஸ்ட்ரீட்ல வந்து பாத்தீங்கன்னா ரோடு வந்து கிளியரா இருக்கணும். ஏன்னா அந்த தெருநாய், இந்த டாக்ஸோடைய அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது. குழந்தைகள் சுதந்திரமாக தெருக்களில் அவர்கள் வந்து நடமாட வேண்டும். ஒரு வெஹிக்கிள்ஸ் அவங்க ஓட்டணும். Not only the child, இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே, வயதானவர்கள் முதல் அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் தான் இது. இந்த அனுபவத்தை நாம் வந்து நிறைய நாம் வந்து பார்த்திருப்போம் இந்த விஷயத்தை. உதாரணத்துக்கு எங்க எங்களுடைய இல்லத்திற்கு எதிராக கூட ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு டொமஸ்டிக் கேர் இருக்கக்கூடிய டாக் இருக்குது. அவங்க திடீர்னு சடனா வந்து ஒரு நாள் வந்து அவங்க அன்எக்ஸ்பெக்டடா டோர் ஓப்பன் ஆகி அந்த டாக் வந்து ரோட்ஸ்ல போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும் அது பாட்டு. அப்படி போகும்போது நான் நோட்டீஸ் பண்ண விஷயம், ஸ்கூலுக்கு போயிட்டு வரக்கூடிய குழந்தைகளை வந்து அது வந்து துரத்துறதை நான் கவனிச்சேன். உடனடியாக இருந்து நான் வந்து அங்கேயே அந்த ஒரு அவங்க அவங்க டிரைவர்ஸ்லாம் இருந்தாங்க, அவங்கள்ட்ட சொல்லி நீங்க அதை ஸ்டாப் பண்ண சொல்லி அந்த ஓனரை இம்மிடியட்டா கா ஃபோனில் கூப்பிட்டு நீங்க டாகை போன உடனே நீங்க உள்ள கூட்டிட்டு போய் நீங்க அதை கட்டுறதுக்கு உண்டான வழியை பாருங்க. டோரை வந்து ஓப்பன் பண்ணா நீங்க அதை அதை உங்க நீங்க உங்க கேர்ல நீங்க கொண்டு போங்க. இந்த மாதிரி ரோட்ல அப்படி அலைய விடாதீங்க, சரிங்களா? நீங்க வந்து அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு நான் வார்ன் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த டோரை லாக் பண்ணி அவங்க வந்து அதை கொஞ்சம் கவனமா இருக்கிறாங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓனருக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பா வேணும். கவர்மெண்ட் வந்து இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் டைட்டா ஃபாலோ பண்ணணும். அவங்க வந்து அந்த ஓனர்ஸ் வளர்க்கக்கூடிய அந்த டாக்ஸ் வந்து சரியான முறையில் பராமரிக்கப்படுகிறதா அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து சோதிக்கணும். குறிப்பாக இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு வந்து ஒரு அசைலம் மாதிரி ஒரு அது அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸை வந்து பாதுகாக்கிறதுக்கும் இடங்களை செலக்ட் பண்ணி அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு, அதாவது அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து அதை அதை அழிக்காம அந்த டாக்ஸை வந்து வேற ஒரு இடங்கள்ல பாதுகாப்பாக அந்த அதை வந்து ஒரு அசைலமாக ஒரு மாற்றுவதற்கு ஏதாவது ஒரு மாற்று சிந்தனையை அரசாங்கம் நிச்சயமாக செய்ய வேண்டும். மக்கள் வந்து சுதந்திரமாக வந்து தெருக்களில் நடமாட வேண்டும் என்று நான் இந்த பதிவின் மூலம் கேட்டுக்கொள்கின்றேன்.